நான் ஒரு பிரச்சனையை குறித்து சொல்லப்போகிறேன். உங்கள் பணத்தை நீங்கள் எப்படி கையாள்கிறீர்கள் என்பது குறித்த யோசனையையும், மற்றவர்கள் அவருடைய பணத்தை எப்படி கையாள்கிறார்கள் என்ற அனுமானமும் உங்களை ஓரளவிற்கு திருப்தி அளிக்க வைக்க முடியும். மக்கள் பணத்தின் மூலம் சில பைத்தியக்காரத்தனமான காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் பைத்தியக்காரர்கள் அல்ல. வெவ்வேறு விதமான வருமானத்தை கொண்ட, வெவ்வேறு வகையான கொள்கையுடைய, உலகின் வெவ்வேறு இடங்களில் வசித்த, வெவ்வேறு பொருளாதார சூழலில் வளர்ந்த, வெவ்வேறு வகையான சந்தை சூழலை எதிர்கொண்ட, வெவ்வேறு விதமான லாபங்களை பெற்ற, வெவ்வேறு அளவிலான அதிர்ஷ்டத்தை பெற்ற பெற்றோர்களால் வளர்க்கப்பட்ட வெவ்வேறு தலைமுறைகளைச் சேர்ந்த மக்கள் வெவ்வேறு விதமான படிப்பினைகளை பெறுகின்றனர். உலகம் எப்படி இயங்குகிறது என்பது குறித்த தனித்துவமான அனுபவத்தை ஒவ்வொருவரும் பெற்றுள்ளனர். நாம கற்ற அனுபவித்த ஒன்று மற்றவர்களின் அனுபவத்தை விட மிகவும் ஆழமானதாக நாம் உணர்கிறோம். எனவே நாம், நீங்கள் எல்லாரும் பணம் குறித்த நமக்கேயான சில அனுமானங்களுடன் தான் வாழ்ந்து வருகின்றோம். அத்தகைய அனுமானம் கருத்தளவில் மனிதனுக்கு மனிதன் மிக பெரும் அளவில் வித்தியாசத்தை கொண்டதாகவே இருக்கிறது. உங்களுக்கு எது பைத்தியக்காரத்தனமாக தெரிகிறதோ அது எனக்கு ஞானமாக கூட தெரியலாம். வாழ்க்கையில் வறுமையில் வளர்ந்து உயர்ந்த ஒருவன் பொருள் ஈட்டல் குறித்த ஆபத்துகளையும் பயன்களையும் எதிர்நோக்கும் அந்த பக்குவம் செல்வ திளைப்பில் வளர்ந்து வந்த நிதியாளரால் இல்லை செல்வ திளைப்பில் வளர்ந்து வந்த ஒருவரால் அடைந்துவிட இயலாது. பணவீக்கம் மலிந்திருந்த காலத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவன் அடைந்த அனுபவங்கள் சீரான பொருளாதார சூழலில் வளர்ந்த ஒருவனுக்கு கிடைப்பது மிகவும் அரிதாகும். பணத்தை குறித்து உங்களுக்கு தெரிந்த ஒன்று எனக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை போலவே எனக்கு தெரிந்த ஒன்று உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். என் அனுபவங்களிலிருந்து வேறுபட்ட வழியில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வேறு விதமான நம்பிக்கைகளையும் இலக்குகளையும் எதிர்பார்ப்புகளையும் அனுபவிக்கின்றீர்கள். இந்த வேறுபாடு நம்மில் ஒருவர் மற்றவரை விட புத்திசாலி என்பதனாலோ அல்லது பணம் பொருளீட்டல் குறித்த பல்வேறு தரவுகளை கொண்டதனாலோ அல்ல.
வெவ்வேறு வகையாகவும் ஒரு சேர நம்மை தூண்டுபவைகளாகவும் அமைந்த நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்களே இந்த வேறுபாட்டிற்கு காரணம் ஆகும்.